السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக்குக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை நலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் இஸ்லாமில் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாம் என்று நிலவட்டுமாக்குக. இல்லாமல்ல ரப்புல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற எல்லா அமல்களையும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும், எல்லா பரக்கத்துகளையும், எல்லா நிஅமத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகம் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி, வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற அந்த வளர்ச்சி பாதையில் அடுத்த தலைமுறையினராக இருக்கக்கூடிய இளம் பருவத்தினர்களாக இருக்கட்டும், இல்லை சிறார்களாக இருக்கட்டும், எப்படி உலகம் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கின்றதோ அதே போன்று இந்த பருவத்தில் உள்ள பெரும்பாலான நம் தலைமுறையினர்கள் வீழ்ச்சியை நோக்கி பயணிக்கின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் நாம் தொடர்ந்து கேள்விப்படுகின்றோம், பார்த்து வருகின்றோம். எங்கோ ஒரு இடத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாம் இன்று கண்முன்னே நடக்கக்கூடிய அளவிற்கு ஒழுக்கத்தினுடைய வீழ்ச்சியில் அடுத்த தலைமுறையினர்கள் செல்வதை நாம் பார்க்க முடிகின்றது. மிகவும் கவலைக்குரிய விஷயம், இஸ்லாமிய சமூகத்தினர் இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த அடுத்த தலைமுறையினர்கள் ரொம்ப ஒரு கலாச்சார வீழ்ச்சியை நோக்கி எல்லா விஷயங்களையும் எல்லா கலாச்சார ஒழுக்கங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு அவர்கள் மனம் போன போக்கில் ஒரு சீரழிவை நோக்கி செல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் பார்க்க முடிகின்றது.
காலத்தினுடைய கட்டாயம் அந்த தலைமுறையினர்களை சீராக்க வேண்டிய, அவர்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்னும் இதே நிலைமையில், இதே பாதையில் நம் வரும் தலைமுறையினர்கள் பயணித்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்களுடைய சுய வாழ்விற்கும் அதே போன்று சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கும் மோசமான முடிவுகளை தரக்கூடும் என்கின்ற ஒரு விஷயத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், பொதுவாக உலகளாவிய அளவில் ஒரு பழமொழி உண்டு. எந்த சமூகம் ஒரு சிறந்த தலைமுறையினர்களை கொண்டுள்ள சமூகமாக இருக்கின்றதோ அந்த தலைமுறையினர்களை அடுத்து வரக்கூடிய தலைமுறையினர்களை சிறந்த தலைமுறையினர்களாக மாற்றுவதற்கு எந்த சமூகம் முயற்சி செய்கின்றதோ அதுதான் சிறந்த சமூகமாக, சிறந்த கட்டமைப்புகளை கொண்ட சமூகமாக உருவாகும் என்பது உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய கருத்து. இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல அடுத்த தலைமுறையினர்களை, வளரக்கூடிய இளம் பருவத்தினர்களை அவர்களை கையாளுகின்ற விதமும் அல்லது அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்திலும் மிகப்பெரிய சவாலான விஷயமா இருக்குது. இன்னைக்கு ஒரு பையனை, ஒரு பொண்ணை ஒரு பாதுகாப்போடு வளர்த்து அவனுக்கான எல்லா விஷயங்களையும் கொடுத்து, அது பொண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், அவனுக்கு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து அவனை சரியான வாழ்க்கைக்கு வழிகாட்டுகின்ற விஷயம் என்பது சமூகத்தில் மிகப்பெரிய சவாலான விஷயமா இருக்குது. இன்னைக்கு பெற்றோர்களும் சமுதாயத்தினுடைய முக்கிய பொறுப்பு வகிக்கக்கூடிய நபர்களும் இன்னைக்கு நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு பிள்ளைய பெத்துட்டோம், பெத்து வளர்த்து உருவாக்கி கொண்டு போய் ஒரு நல்ல பிள்ளையா உருவாக்குறது வளர்க்குறது அப்படின்னு சொன்னா நாம என்ன நினைச்சிட்டோம்னு சொன்னா, அந்த பிள்ளை சின்ன சின்ன வயசெல்லாம் கடந்து ஒரு பத்து பதினஞ்சு வயசு அடையும் பொழுது அந்த பிள்ளையை கொண்டு போய் நல்ல ஸ்கூல்ல சேர்த்து, ஸ்கூல் முடிச்சதுக்கு அப்புறம் நல்ல காலேஜ்ல சேர்த்து, காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் என்னென்ன படிக்கணும்னு ஆசைப்படுதோ எல்லாத்தையும் படிக்க வச்சு அந்த பிள்ளைக்கான சரியான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து அப்படியே அந்த கரை சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய பொறுப்பெல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த பத்து வயசுல இருந்து அந்த கரை சேர்க்கின்ற அந்த பருவம் வரைக்கும் தான் நம்மளுடைய பொறுப்பு அப்படின்னு நாம் ஒரு தவறான சிந்தனையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தினுடைய உருவாக்கம் என்பது, அடுத்த தலைமுறையினர்களுடைய உருவாக்கம் என்பது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தினுடைய நியதியே அதுதான். ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது அவனுடைய காதில் பாங்கு சொல்லப்படுகின்றது, அதற்கான தொழுகை இல்லை. அதே போன்று ஒரு மனிதன் மரணிக்கின்ற பொழுது அவனுக்கு தொழுகை நடத்தப்படுகின்றது, அந்த தொழுகைக்காக பாங்கு இல்லை. என்ன காரணம்? ஏன் இந்த பாங்கிக்கும் இந்த தொழுகைக்கும் மத்தியில் இவ்வளவு இடைவெளி? இந்த இடைப்பட்ட நேரம் என்பது ஒரு பாங்குக்கும் ஒரு இகாமத்திற்கும் ஒரு தொழுகைக்கும் இடைப்பட்ட நேரம் முழுவதும் ஒரு மனிதன் இறை சிந்தனையில் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட இறை சிந்தனை மிக்க தலைமுறையினர்களாக உங்களுடைய தலைமுறையினர்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை பின்னூட்டமாக வைத்து தான் அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த விஷயங்கள் எல்லாம் சமுதாயத்திற்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றான்.
பெற்றோர்களா இருக்கக்கூடிய நாம, சமுதாயத்தினுடைய முக்கிய பொறுப்புகள் வகிக்கக்கூடிய நாம, அடுத்த தலைமுறையர்களை உருவாக்குறது அப்படின்னா வெறும் ஸ்கூல், காலேஜஸ், அதே மாதிரி திருமணம் போன்ற வாழ்க்கைகள் மட்டும்தான் என்பதாக தவறாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். மார்க்கம் சொல்லக்கூடிய முறை ஒரு தலைமுறையினர்களை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அது எங்கிருந்து துவங்குகின்றது? நாம் நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய தலைமுறையினர்களை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய திருமணத்திலிருந்தே அந்த தலைமுறையினர்கள் குறித்த கவலை வேண்டும். குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்ற நபிமார்கள் செய்த துஆவை, ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு சாலிஹீன்களை நீ குழந்தையாக கொடு. ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆவாக அல்லாஹ் தஆலா சொல்றான், யா அல்லாஹ் எங்களுடைய குழந்தைகளையும் என்னுடைய மனைவிகளை மனைவியையும் என்னுடைய சந்ததிகள் அனைவரையும் நீ எனக்கு கண் குளிர்ச்சியாக ஆக்கு. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இறையச்சம் உடையவர்களுக்கு நீ தலைவர்களா அவர்களை ஆக்கு என்கின்ற அந்த சமூகத்தினுடைய உருவாக்கம் என்பது நம் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நாம் திருமணம் முடித்த அந்த தருணத்திலிருந்தே அந்த சிந்தனையோடு நாம் வாழ வேண்டும். பிள்ளைகளை பெற்று அவங்கள ஸ்கூல் காலேஜஸ்ல சேர்க்கிறது இதையெல்லாம் தாண்டி திருமணம் முடித்த உடனே இந்த சமூகத்தினுடைய உருவாக்கத்தை உங்களை உள்ளத்தில் ஆழமாக விதைக்க வேண்டும் என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகின்றது. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனைவி கூட சேரும் பொழுது கூட அந்த துவாவினுடைய விஷயத்தை நம்ம ஆழமா சிந்திக்கணும். அல்லாஹும்ம ஜன்னிபன ஷைத்தான, எங்களை நீ ஷைத்தானை விட்டு பாதுகாத்து விடு ரப்பே. ஜன்னிபி ஷைத்தான மாரசக்கத்தனா, இந்த உறவின் மூலமாக கொடுக்கக்கூடிய தலைமுறையினரை, இந்த உறவின் மூலமாக கொடுக்கக்கூடிய அந்த சந்ததிகளையும் நீ ஷைத்தானிடமிருந்து பாதுகாத்து விடு என்று அந்த நேரத்திலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த தலைமுறையினர்களை அந்த கணவன் மனைவி மூலமாக உருவாக்கக்கூடிய சந்ததிகளினுடைய உருவாக்கம் என்பது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் என்கின்ற ஒரு விஷயத்தை அந்த நேரத்தில் இந்த துவாவை சொல்லிக் கொடுப்பதன் மூலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு அடுத்த தலைமுறையினர்களுடைய உருவாக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்கிறதை என்பதை நமக்கு உணர்த்துகின்றார்கள். அங்கிருந்தே துவங்குகிறது சமுதாயத்தினுடைய உருவாக்கம், அங்கிருந்தே துவங்குகிறது அடுத்த சந்ததிகளினுடைய அந்த நெறிப்படுத்துதல் விஷயங்கள் எல்லாம். மனிதன் பிறந்ததிலிருந்து ஏழு வயது வரை மார்க்கம் இந்தந்த வயதுகள்ல இந்தந்த விஷயங்களை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கட்டாயமாக கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று பெற்றோர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் ஒரு பெரிய பட்டியலை கொடுத்திருக்கின்றது. அந்த விஷயங்கள் எல்லாம் நாம் உடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறோமான்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். பிறந்ததிலிருந்து குழந்தை ஏழு வயது அடைகின்ற வரை அல்லாஹ் சம்பந்தப்பட்ட முழு அறிவையும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அந்த லுக்மான் சூறாவை எடுத்து பார்த்தா தெரியும், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அமர வைத்து தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்ததாக குர்ஆன் ஒரு மிக நீண்ட உபதேசத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லித் தருவான்.
மார்க்கம் சொல்லி தரக்கூடிய இந்தந்த வயதுகளில் இந்தந்த விஷயங்களை எல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறோமா என்பதாக சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். பிறந்ததிலிருந்து ஏழு வயது வரை அல்லாஹு சம்பந்தப்பட்ட, அல்லாஹ்வினுடைய கொள்கைகள் சம்பந்தப்பட்ட அறிவை நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் கொடுத்திருக்கின்றோமா? ஹதீஸ்ல சொல்லுவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குல்லு மௌலூதின் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம், பிறக்கின்ற எல்லா குழந்தைகளும் இயற்கையான மார்க்கத்திலேயே இஸ்லாத்திலேயே பிறக்கின்றது. வலாக்கின் அபவாஹு யுஹவ்விதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி வ மஜ்ஜிசானிஹி, அவர்களுடைய பெற்றோர்கள் தான் அந்த குழந்தையை வழிகெடுக்கும் விதமாக யகூதிகளாக, நசராணிகளாக, மஜூசிகளாக பெற்றோர்கள் மாற்றுகின்றார்கள். குழந்தைகள் உலகத்திற்கு வரும் பொழுது இயற்கையான மார்க்கத்தில் தான் வருகின்றது. இந்த குழந்தை பிறந்தவுடன் அல்லாஹ் அந்த ஏழு வயது வரை அல்லாஹ் குறித்த அல்லாஹினுடைய கொள்கைகள் குறித்த அந்த விஷயத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுத்திருக்கின்றோமா? ஹதீஸ்ல வருது, ஏழு வயதானவுடன் உங்களுடைய குழந்தைகளை தொழுமாறு ஏவுங்கள். ஏழு வயதான தொழுமாறு ஏவணும் அப்படின்னு சொன்னா ஏழு வயசுக்கு முன்னாடி நம்முடைய பிள்ளைகளுக்கு தொழுகையினுடைய சட்டத்திட்டங்களை நாம சொல்லிக் கொடுத்திருக்கணும். ஒழுவினுடைய விஷயங்கள், தொழுகையினுடைய நேரங்கள், தொழுகையினுடைய முறைகள், தொழுகையினுடைய சட்டத்திட்டங்கள் முழுவதையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏழு வயதிற்குள்ளாக நாம் கொடுத்தோமா? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க குழந்தையா கொண்டு வந்து ஊருக்குள்ள வரும்போது எவ்வளவோ அவதூறுகள் வந்துச்சு, எவ்வளவோ பேச்சுக்கள் வந்துச்சு. அப்ப அல்லாஹ் தஆலா சொன்னா, நீங்க எதுவுமே பேசாதீங்க, அந்த மாதிரி என்னுடைய அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கை காட்டுங்க. அதே போன்று மக்கள் பேசுகின்ற பொழுது ஃபாஷார இலைஹி ஃபாஷாரத் இலைஹி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சைகை செய்கின்றார்கள். முதன் முதலாக தொட்டில் குழந்தையாக இருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுகின்றார்கள். பேசுகின்ற பொழுது சொன்னார்கள், ஆத்தானியல் முதல் வார்த்தை கால இன்னி அபுதுல்லா, நான் அல்லாஹ்வினுடைய அடிமை, ஆத்தானியல் கிதாப வஜஅலனி நபியா, அல்லாஹ் உன்னுடைய அடிமை என்கின்ற ஒரு விஷயத்தை முதன் முதலாக தொட்டில் குழந்தையாக இருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் குறித்த விஷயத்தை அந்த குழந்தைகளுக்கு சரியான முறையில் நாம் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு பாடத்தை அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லித் தருகிறான். ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வினுடைய கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். அடுத்து வௌசாரி பி ஸலாத்தி வ ஸகாத்தி, தொழுகையினுடைய சட்டங்களை பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். அடுத்து வர்ரம்பி வாலிதத்தி, பெற்றோர்கள்ட்ட நீ எப்படி எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். தாயினுடைய மடிதான் குழந்தையினுடைய முதல் கல்விக்கூடம். இந்த விஷயங்களை எல்லாம் பெற்றோர்களா இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பிள்ளைகளிடத்தில் பேசியிருக்கின்றோமா? அல்லாஹ் குறித்த அறிவை நாம் கொடுத்திருக்கிறோமா? இன்னைக்கு அந்த சமூக வலைதளங்களை திறந்து பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது எவ்வளவு கொடூரமான அல்லாஹ் குறித்து அல்லாஹ் தாலாவினுடைய அந்த தன்மைகளை வசனங்களாக வைத்து அல்லாஹை பொய்யாக ஒரு அல்லாஹை உருவாக்கி சமூக வலைதளத்தில் பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த விஷயத்தில் நம்முடைய குழந்தைகள் விழாமல் இருக்க அல்லாஹ் குறித்த தெளிவான கொள்கையை பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கின்றோமா? தொழுகையினுடைய விஷயங்களை ஏழு வயதிற்கு முன்னால் நாம் சொல்லிக் கொடுத்திருக்கின்றோமா? நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு போன சமயத்துல அப்படியே வானத்துல ஒரு கஸ்தூரி வாசம் வீசுகின்றது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, என்ன இது வாசம்? இந்த இந்த வாசம் என்பது இது மாஷிதாவினுடைய கபரிலிருந்து வரக்கூடிய வாசம். யார் அந்த மாஷிதா? ஃபிரௌனுடைய மகளுக்கு அந்த தலை சீவக்கூடிய பொறுப்பில் இருந்த மாஷிதா ஒரு தடவை கீழே அந்த சீப்பு விழுந்த உடனே அல்லாஹ்வை நினைவு கூறி அந்த சீப்பை எடுத்த உடனே அந்த ஃபிரௌனுடைய மகள் தந்தையிடத்தில் புகார் கொடுக்க ஃபிரௌன் என்ன செய்யறான்னு சொன்னா மாஷிதாவினுடைய முதல் குழந்தையை போட்டு எரிக்கிறான். அப்ப அந்த குழந்தை பேசிட்டு, தாயே நீ கவலைப்பட வேண்டாம், உலகத்தில் வேண்டுமானால் நாம் துன்புறுத்தப்படலாம், ஆனால் மறுமையில் இதை விட சிறந்த கூலி அல்லாஹ் நமக்கு தயார் செய்து வைத்திருக்கின்றான். இரண்டாவது குழந்தையை முக்கும் பொழுது அந்த நெருப்புல போடும் பொழுதும் இரண்டாவது குழந்தையும் அதே மாதிரி தான் பேசுது, தாயே நீ கவலைப்பட வேண்டாம், உலகத்துல இவன் இப்படி பண்றான் அப்படின்றதுக்காண்டி உன்னுடைய ஈமானை நீ இழக்க வேண்டாம், அல்லாஹு தாலா மறுமையில் இதை விட சிறந்ததை நமக்கு தயார் செய்து வைத்திருக்கின்றான் என்று இரண்டு குழந்தைகளையும் பறிகொடுத்த அந்த தாயினுடைய பின்னணியில் அந்த தாய் ஒரு பச்சிளம் குழந்தைகளை எந்த அளவிற்கு ஈமானிய உணர்வோடு வளர்த்திருந்தால் உயிரே போனாலும் ஈமானை இழக்கக்கூடாது என்று அந்த குழந்தைகள் தாய்க்கு உபதேசம் செய்ததாக நாம் பார்க்கிறோம் என்றால் எந்த அளவிற்கு தாய் அந்த குழந்தையினுடைய உள்ளத்தில் ஈமானிய உரத்தை விதைத்திருப்பார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட அல்லாஹ் குறித்த, அல்லாஹ்வுடைய விஷயங்கள் குறித்த, ஈமான் குறித்த தகவல்களை தங்களுடைய மடியில் வைத்து சிறு பிராயத்தில் இருக்கின்ற பொழுதே அந்த பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுத்தோமா? ஏன்னா தலைமுறையினருடைய உருவாக்கம், அடுத்த தலைமுறைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், அவர்கள் செல்லக்கூடிய பாதைகளை நினைக்கின்ற பொழுது மிகவும் கவலை தரக்கூடிய விஷயங்களாக இருக்கின்றது. ஏழு வயசு வரைக்கும் இதெல்லாம் நம்முடைய பிள்ளைகள்கிட்ட நாம பேசணும், உட்கார்ந்து சொல்லிக் கொடுக்கணும். ஏழிலிருந்து பதினைந்து வரை வரை வரக்கூடிய வயது, ஏழுல இருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் இந்த நேரத்துல மார்க்கம் சம்பந்தப்பட்ட கல்வி குறித்த விஷயங்களை பிள்ளைகள்கிட்ட நாம் அதிகமா கொடுத்துருக்கணும். என்ன சொல்ல போனா மதரசா சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த வயசுல நாம ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். ஏழு ஆயிடுச்சுன்னா ஏழுல இருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் மதரசாவினுடைய கல்வியில் நாம் ஆர்வத்தோடு மதரசாவிற்கு அனுப்பி பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியை இந்த வயதில் சரியான முறையில் நாம் போதிக்க வேண்டும். இன்னைக்கு இதை விட்டுட்டோம் நாம. இந்த விஷயம் மதரசாக்கு அனுப்புற விஷயத்துல நாம கோட்டை விட்டுட்டோம். கொஞ்சம் நாம சுய கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம ஜூன் மாசம் ஸ்கூல் ஓபன் பண்ணுவாங்க.
அந்த நேரத்துல நாம அட்மிஷனுக்கு, ஸ்கூலுக்கு பிள்ளைகளுக்கு வாங்க வேண்டிய விஷயம், ஸ்கூலுக்கு பண்ண வேண்டிய யூனிஃபார்ம், நோட்டு, அதே மாதிரி புக்ஸ், இந்த மாதிரி விஷயங்களை ஓடி ஓடி நாம என்ன கிடைச்சாலும் சரி அந்த பிள்ளை வந்து அந்த வருஷத்துல நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி அந்த வருடத்தினுடைய முழு ஃபீஸையும் கொண்டு போய் நாம ஆரம்பத்துல கெட்டி போய் அவ்வளவு ஆர்வத்தோட நாம என்ன செய்யறோம், ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஆர்வம் கொடுக்கின்றோம். அதே நேரத்துலதான் அந்த நோன்பு முடிச்ச உடனே நாம மதரசா ஓபன் பண்றோம். ஆனா இந்த விஷயத்துல எத்தனை பிள்ளைகள் ஸ்கூலுக்கு காட்டுற ஆர்வத்தை நாம அந்த மதரசாக்கு காட்டியிருக்கிறோம். எப்படி இயர் ஓப்பனிங்ல கொண்டு போய் ஆர்வத்தோட எல்லா விஷயங்களும் செய்யறோமோ அதே போன்று அதே ஆர்வம் ஏன் மதரசா திறக்கின்ற பொழுது, மதரசாவிற்கு பிள்ளைகளை அனுப்புகின்ற பொழுது பெற்றோர்களிடத்தில் ஏன் அந்த ஆர்வம் இல்லை? இந்த ஆர்வம் இல்லாததன் விளைவுதான் இன்னைக்கு சமுதாயத்தினுடைய அடுத்த தலைமுறையினர்கள் சீர்கேட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றே ஒன்றை மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒட்டுமொத்த உலகத்தையும் கொடுத்து அவர்களுடைய உள்ளத்தில் நீங்கள் மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை, மார்க்க கல்வியை நீங்கள் போதிக்கவில்லை என்று சொன்னால் எவ்வளவு கொடுத்தாலும் சரி, ஒட்டுமொத்த உலகத்தையும் கொண்டு வந்து உங்க பிள்ளைங்க கையில கொடுத்தாலும் அது முழுவதும் வீணாகிவிடும். இன்னைக்கு நாம் என்ன செய்யறோம்னு சொன்னா, நம்முடைய பிள்ளைகளை வீடுகள்ல இருந்து மாற்றத்தை கொண்டு வராம மதரசாவின் பக்கம் பிள்ளைகளை படையெடுக்க வைக்காம விட்டுட்டு நம்ம பிள்ளை மாற மாட்டான், நம்முடைய பேச்சை கேட்க மாட்டான்னு சொல்லிட்டு நம்ம சூழ்நிலைகளை மாற்றாமல் வெறும் பிள்ளைகளை குறை சொல்லக்கூடிய பெற்றோர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிள்ளை பாரல, சொல் பேச்சு கேட்க மாட்டேன்றா. இஸ்லாம் கூறிய, இஸ்லாம் காட்டி தந்த வழிமுறைப்படி வளர்க்கக்கூடிய குழந்தைகள் நிச்சயமாக பெற்றோர்களுடைய பேச்சை கேட்பார்கள். மட்டுமல்ல, எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குழந்தையை அழைத்து சென்று அந்த இடத்துல கொண்டு போய் வைத்து, யா புனைய இன்னி அரா அன் அதுபகுக, உன்னை நான் அறுப்பதாக நான் கனவு கண்டேன் என்று சொன்னவுடன் சொன்னாங்களா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், யா பத்தி இஃபால் மா துமர், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கங்க என்று தந்தை அறுக்க முற்பட்ட போது கூட அடிபணிந்திய பிள்ளை என்று சொன்னால் அது இஸ்லாமிய நெறிமுறைப்படி வளர்க்கப்பட்ட குழந்தை. இஸ்லாமிய நெறிமுறைப்படி வளர்க்கப்படக்கூடிய குழந்தைகள் எல்லோரும் பெற்றோர்களுக்கு நிச்சயமாக பணிவிடை செய்வார்கள், பெற்றோர்களுடைய பேச்சை கேட்பார்கள். பிள்ளைகளை கொண்டு வந்து மதரசாவினுடைய விஷயத்துல ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். அபுல் ஹசன் நத்வி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், எங்கு மக்தப் மதரசாவை நோக்கி பிள்ளைகள் படையெடுக்கவில்லையோ அல்லது எந்த பிள்ளை மக்தப் மதரசாவில் சரியான முறையில் சென்று ஓதவில்லையோ நிச்சயமாக அந்த பிள்ளை ஒரு காலத்தில் ஈமானை இழக்கக்கூடிய பிள்ளையாக மாறும். இன்னைக்கு சர்வ சாதாரணமாக ஈமானை விட்டு வெளியேறக்கூடிய சமூகத்தினர்களாக நம்முடைய வாலிப சமூகம் மாறி வருவதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆறு வயது முதல் பதினாலு வயது வரைக்கும் இந்த ரோல் ஆஃப் டீச்சிங் அப்படின்னு சொல்ற ஒரு புத்தகம், மிகப்பெரிய புத்தகம். எல்லா டீச்சர்ஸ் ட்ரைனிங்லையும் அந்த புத்தகத்தை வச்சு பாடம் நடத்துவாங்க. அந்த புத்தகத்தினுடைய ஆழமான கருத்தை அதுதான், ஒரு பிள்ளைக்கு ஆறு முதல் பதினைந்து வரை கொடுக்கப்படக்கூடிய கல்விதான் அந்த பிள்ளையினுடைய மரணம் வரைக்கும் அது அப்படியே மனதில் பதியும் என்பதாக அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறாங்க. இந்த வயசுல நாம கொண்டு வந்து நாம பள்ளிவாசலை நோக்கி நம்முடைய பிள்ளைகளை அனுப்பவில்லை என்று சொன்னால் வேறு சில விஷயங்களின் பக்கம் பிள்ளைகள் படையெடுக்க ஆரம்பித்து விடுவார்கள்.
நான் சொல்ல போனா கல்வி என்பது எல்லோருக்கும் பொதுவானது என்ற சட்டம் கொண்டு வருவதற்கு முன்னால் கல்வி அனைவருக்கும் பொதுவானது என்று சட்டம் கொண்டு வந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் மட்டுமல்ல, கல்வியை தேடுவது, மார்க்க கல்வியை தேடுவது ஃபரீலத்து அலா குல்லி முஸ்லிம் முஸ்லிமா, அனைத்து முஸ்லிமான ஆண் பெண் மீதும் கடமை என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஆரம்பத்துல எல்லாம் நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா நிறைய வகையான கல்வி உண்டு. குருகுல கல்வி அப்படின்ற ஒரு கல்வி உண்டு. உயர் ரக மக்கள் மட்டும் ப பயில்வதற்கு தான் கல்வி, அடித்தட்டு மக்கள் எல்லாம் கல்வி பயிலக்கூடாது என்கின்ற சட்டங்கள்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கல்வி வந்து பொதுமுறையாக்கப்பட்டுச்சு. நாம என்ன நினைச்சிட்டோம்னா, இன்னைக்கு மக்தப் மதரசா அப்படின்னா ஏதோ ஒரு காலை சென்று வருவதாக, வெறும் அந்த பிள்ளைங்க அங்க சென்றாங்கன்னா ஒரு அலிஃப் பா தா மட்டும்தான் கற்றுக்கொள்கிறார்கள், அல்லது வேறு சில விஷயங்களோடு குறுகிய பார்வையோடு நாம் இந்த ஊர்களில் செயல்படக்கூடிய மக்தப் மதரசாவை பார்த்ததன் விளைவுதான் இவ்வளவு கலாச்சார சீர்கேடு. மக்தப் மதரசாவினுடைய வரலாறுகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இந்தியால இந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னாடி, ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் கொண்டு வருவதற்கு முன்னால ஆரம்பத்துல இந்தியால இருந்த இந்த மக்தப் மதரசாக்கள் தான். டெல்லி சுல்தானேட் அப்படின்ற டெல்லி சுல்தான்களினுடைய அந்த காலத்துல கொண்டு வரப்பட்ட மதரசாக்கள் மக்தப் மதரசாக்கள். இல்துமிஷினுடைய ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட மக்கள் மக்தப் மதரசா. ஆரம்பத்துல கேரளாவிற்கு அரபுலகத்தில் இருந்த வியாபாரிகளின் மூலமாக அரபுலகத்தை அந்த அரபுகளினுடைய அந்த புத்தகங்களை படித்து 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 அப்படியே நாடு முழுவதும் நடத்தப்பட்ட மதரசாக்கள் பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளுக்கு முன்னால் முதன் முதலாக ஒரு கல்விக்கூடமாக செயல்பட்டது இந்த மக்தப் மதரசாக்கள் தான். அந்த மக்தப் மதரசாவில் இருந்துதான் இந்திய சுதந்திர போராட்ட இஸ்லாமிய தியாகிகள் வெளிவந்தார்கள். மக்தப் மதரசா ஒரு குறுகிய கண்ணோட்டத்தோடு நாம மக்தப் மதரசாவை பார்க்கிறோம். வெறும் குர்ஆன் ஓதுவதற்கு அல்லது வேறு சில விஷயங்கள் கற்பதற்கான இடமாக மட்டும் நாம் மக்தப் மதரசாக்களை பார்க்கின்றோம். மக்தப் மதரசாக்கள் தான் சமூகத்தினுடைய உயிர் நாடி. எந்த மஹல்லாவில் மக்தப் மதரசா நடைபெறவில்லையோ நிச்சயமாக அந்த மஹல்லாவில் முர்த்தத் என்று சொல்லக்கூடிய மதம் மாறக்கூடிய விஷயங்கள் அதிகமாக நடைபெறும். மக்தப் மதரசாவை சரியான முறையில் நாம பயன்படுத்திக்கணும். எக்காரணத்தை கொண்டும் பிள்ளைகள் இது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கண்டிப்புடன் நாம இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் டெல்லி சுல்தானேட் பீரியட்ல தான் இந்த மக்தப் மதரசா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் லார்ட் மெக்காலே அப்படின்னு சொல்றக்கூடியது பிரிட்டிஷ்ல இருந்து வரும் பொழுது இந்த மதரசா கல்வி என்பது இஸ்லாத்தை அதிகமாக வளர்க்கின்றது, அதிகமாக சுதந்திர போராட்ட தியாகிகளை இந்த மதரசாக்கள் உருவாக்குகின்றது, இஸ்லாமியர்களை அறிவு ஜீவிகளாக இந்த மதரசாக்கள் உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் லார்ட் மெக்காலே அப்படின்றவர் ஒரு புதிய ஒரு கல்விக் கொள்கையை கொண்டு வந்தார். அரபு படிக்கக்கூடாது, ஆங்கிலம் தான் பயில வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை இந்த மக்தப் மதரசாக்களை ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு கொண்டு வரப்பட்டதான் இப்போ உள்ள அந்த கல்வி சிஸ்டங்கள். லார்ட் மெக்காலே தான் ஆரம்பத்துல இந்த கல்வி சிஸ்டத்தை கொண்டு வந்தார். மக்தப் மதரசாக்கள் ஆரம்பத்தில் வெறும் நம்முடைய தேசத்தில் மட்டுமல்ல, எல்லா பகுதிகளிலும் இருந்து இஸ்லாமியர்களை சிறந்த ஆளுமைகளாக, சிறந்த பாதுகாப்புடைய சமூகமாக உருவாக்கிய இடம் இந்த மக்தப் மதரசா.
அனைவருமே பொறுப்புதாரிகள். இந்த ஏழு முதல் பதினைந்து வயது உட்பட்ட அந்த வயதை ஒரு மனிதன் சரியாக பின்பற்றுகிறான் என்று சொன்னால், மார்க்க நெறிமுறைப்படி மார்க்க கல்விகளை கற்று வாழுகிறான் என்று சொன்னால், சமுதாயத்தில் தலை சிறந்த ஆளுமைகளாக உருவாகுவான். இன்னைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் எடுத்து பாருங்க. இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலை அவர்களுடைய வயசுல எப்ப அந்த ஹதீஸ்களை சம்பந்தப்பட்ட மாற்றம் ஏற்பட்டது? அந்த பதினஞ்சு வயசுலதான். இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலை தங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுது இது போன்ற ஹதீஸ்களை ஆய்வு செய்து இஸ்லாமிய மார்க்கத்திற்கு சட்டத்தை கொண்டு வந்தார்கள் என்று ஆய்வு செய்கின்ற பொழுது வெறும் பதினஞ்சு வயசுலதான். பதினைந்து ஏழு முதல் பதினைந்து வயது வரை உள்ள பருவ காலத்தை சரியான முறையில் பின்பற்றக்கூடிய நபர்கள் அனைவரும் சமுதாயத்தில் சிறந்த ஆளுமைகளாக உருவாகினார்கள். சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி மிகப்பெரிய ஆட்சியாளர், ஜெருசலத்தை மீட்டு தந்தவர். அவருடைய வயசு பார்த்தோம்னா அதை மீட்கும் பொழுது சிலுவை யுத்தம்லாம் நடைபெறும் போது வெறும் பதினேழு வயது தான். மக்தப் மதரசாவை சரியான முறையில் பின்பற்றுகின்ற பொழுதுதான், அதை சரியான முறையில் பயன்படுத்துகின்ற பொழுதுதான் கலாச்சார சீரழிவுகளிலிருந்து நம்முடைய வருங்கால தலைமுறையினை நாம் பாதுகாக்க முடியும். எல்லா ஆளுமைகளும் அங்கிருந்து தான் உருவானார்கள். இஸ்லாத்தினுடைய இந்தியாவினுடைய சுதந்திர போராட்ட தியாகிகளினுடைய வரலாறை நாம் எடுத்து படித்து பார்த்தால் தெரியும், அவர்களுக்கு எங்கிருந்து அந்த விடுதலை உரம் ஊட்டப்பட்டது என்று நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது எல்லாருமே போய் மக்தப் மதரசாக்கள்ல தான் அவங்களுக்கு அந்த விஷயமே சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தாங்க, இது இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா இன்னும் தியாகிகள் உருவாகி கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வேற சில சூழ்ச்சிகள் செய்து இந்த கல்வி திட்டத்தை கொண்டு வந்தாங்க. எல்லா நபர்களும் பொறுப்புதாரிகள். பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இது அந்த வயதுகளில் நாம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் கொடுத்திருக்கின்றோமா? சமுதாயத்தினுடைய முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நாம் இந்த விஷயங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சரியாக கொடுத்திருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பெற்றோர்கள் இந்த விஷயத்துல, மார்க்க கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கூட துளி அளவு கூட இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம பின்வாங்கிடக்கூடாது. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள்ட்ட ஒரு சின்ன திறமை உண்டு. இது எளிதில் மனனம் செய்து கொள்ளக்கூடிய அந்த திறமை. இதை பார்த்து அவங்களுடைய தாய் கொண்டு போய் எதை பார்த்தாலும் ஒரே ஒரு தடவை பார்த்தாங்கன்னா மனமாடம் செஞ்சு அப்படியே சொல்லிடுவாங்க ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி. இதை பார்த்து அவங்களுடைய தாய் பார்த்தாங்க, ரொம்ப மன அதீத மனன சக்தி. கிட்டத்தட்ட ஏழு வயதிலெல்லாம் குர்ஆனை மனனம் செய்து முடித்ததாக அவருடைய வாழ்க்கையில இருக்குது. இவ்வளவு அதீத மரண மனன சக்தி உடைய ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அவர்களை அவருடைய பெற்றோர் பார்க்கிறார். இந்த விஷயத்தை இதை சரியான முறையில் மார்க்கத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்று கொண்டு போய் ஒரு மார்க்க கல்வி கூடத்துல ஒரு மதரசால சேர்த்து விடுறாங்க. அங்கிருந்து உருவாகின்றார்கள் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி. தலைமுறையினுடைய உருவாக்கம் என்பது முதலாவதாக பெற்றோர்கள் தங்களுடைய வீடுகளில் வைத்து உருவாக்க வேண்டும். பிள்ளைகளை மதரசாவிற்கு சரியான முறையில் அனுப்ப வேண்டும்.
ஸ்பெயின் எட்நூறு ஆண்டு கால இஸ்லாமியர்களுடைய ஆட்சியை ஸ்பெயின் இழந்ததற்கு காரணம் அங்கு மார்க்க கல்வி அவர்கள் விட்டதுதான். அடிக்கடி சொல்ற விஷயம்தான். ஸ்பெயின்ல ஆரம்பத்துல போய் உளவு பார்க்கும்போது ஒரு நபர் அழுது கொண்டு இருக்கின்ற போது, ஏன்பா அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும்போது, இல்ல என்னுடைய நாட்டுல போர் கடமையாயிருச்சு, நான் போர் செய்யணும்னு ஆசைப்படுறேன். எங்க அம்மாட்ட போய் கேட்டேன், எங்க அம்மா சொல்லிட்டாங்க, நீ குரானை மனனம் செஞ்சு ஹாஃபிஸ் ஆனா மட்டும்தான் நீ போய் போர் செய்ய முடியும், அதனால என்னால போருக்கு போக முடியலன்னு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு உடனே இந்த உளவாளி கடிதம் எழுகின்றார், ஸ்பெயினை இப்போதுக்கு உங்களால கைப்பற்ற முடியாது. ஒரு சில காலம் கழித்து மீண்டும் அதே உளவாளி ஸ்பெயினுக்குள்ள போய் உளவு பார்க்கின்ற பொழுது அப்ப அதே மாதிரி ஒருத்த உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கான். அப்ப போய் ஏன்ப்பா அழுதுகிட்டு இருக்கேன்னு கேட்டா அவன் சொல்றான், இந்த மாதிரி நான் ஒரு பொண்ணை விரும்பினேன், காதலித்தேன், ஆனா என்னுடைய பெண் அம்மாட்ட போயிட்டு அந்த பெண்ணை எனக்கு திருமணம் வைத்து திருமணம் செய்து வைக்குமாறு நான் கேட்டேன், எங்க அம்மா திருமணம் செஞ்சு வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதை நினைத்து நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று அந்த நபர் சொன்ன உடனே அந்த உளவாளி கடிதம் எழுதினார், ஸ்பெயினை நீங்கள் கைப்பற்றுவதற்கு இதுதான் சரியான தருணம் என்பதாக எழுதியதோடு மட்டுமல்லாமல் எட்நூறு வருட கால ஸ்பெயினினுடைய ஆட்சி நாம் இழந்ததன் காரணம் இந்த மார்க்க கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவங்க பேணுதலாக இல்லாததன் காரணம்தான். இன்னும் எழுதுறாங்க, எந்த அளவிற்கு குறிப்பாக இந்தியாவில் நாம் அந்த மக்தப் கல்வியை நாம் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைத்ததன் விளைவாகத்தான் இது போன்ற கலாச்சார சீர்கேடுகளை எல்லாம் இந்த இளைய சமுதாயத்தினர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய விஷயம். குரானோடு தொடர்புடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையோடு தொடர்புடைய பிள்ளைகளாக சந்ததிகளாக நம்முடைய அடுத்த சந்ததிகளை உருவாக்க வேண்டும். மக்தப் மதரசா என்பது ஒவ்வொரு மஹல்லாவிற்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்ற வரம். இன்னைக்கு கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, எந்த அளவிற்கு பள்ளிக்கூடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லாம் அந்த மக்தப் மதரசாவிற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. இயற்கையாக அரபு பழமொழி ஒன்று உண்டு, நீங்கள் எவ்வளவுதான் முக்கியத்துவம் கொடுத்தாலும் அந்த புத்தகத்தை சுமந்து செல்லக்கூடிய பிள்ளைகள் அனைவரும் தங்களுடைய முதுகுக்கு பின்னால் தான் புத்தகத்தை கொண்டு செல்வார்கள். ஆனா குரானை கொண்டு போற பிள்ளையை பார்த்தோன்னா அப்படி நெஞ்சோடு அனைத்து குரானை கொண்டு செல்லும். இயற்கையாக இந்த மார்க்கத்திற்கு குரானினுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நம்ம யோசிச்சிருக்கோமா என்னைக்காச்சும் ஏன் பிள்ளைகள் எல்லாம் அந்த முதுகினுடைய பலம் என்பதையும் தாண்டி குரானை சுமந்து செல்லக்கூடிய, அரபு புத்தகங்களை சுமந்து செல்லக்கூடிய பிள்ளைகள் நெஞ்சோடு அணைத்து செல்லுகின்றார்கள். உலக கல்வி படிக்கக்கூடிய அந்த புத்தகங்களை சுமந்து செல்லக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் முதுகுக்கு பின்னால போட்டுட்டு போறாங்க. காரணம், இயற்கையாகவே அல்லாஹ் தாலா இந்த சமூகத்திற்கு குரானினுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் தாலா வாழ்க்கையாக கொடுத்திருக்கின்றான். சமுதாயத்தினுடைய பாதுகாப்பும் சமுதாயத்தினுடைய முன்னேற்றமும் வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சமுதாயத்தினர்களை இந்த குரானோடு தொடர்புடைய பிள்ளைகளாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வாழ்க்கையோடு தொடர்புடைய பிள்ளைகளாக, அவருடைய வாழ்க்கையை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளாக, இஸ்லாமிய சமூகத்திலே முன் சென்ற சமுதாயத்தினுடைய தியாகத்தை நினைவு கூறி அதே போன்ற வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளைகளாக நம்ம வளரும் தலைமுறையினர்களை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சரியான களமாக இந்த மக்தப் மதரசாவை நான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இதுல நாம கோட்டை விட்டுட்டு எவ்வளவு போராட்டங்களை செய்தாலும் அங்க முன்னேற்றம் கிடைக்காது, அங்க அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்காது, அல்லாஹ்வினுடைய அருள் பார்வை கிடைக்காது. இந்த விஷயத்தோடு சேர்த்து நம்முடைய சமுதாயத்தினுடைய உருவாக்குகின்ற பொழுதுதான் நம்ம வளரும் தலைமுறையர்கள், அடுத்த சந்ததிகள் எடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெறுவார்கள். அப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹு தாலா நம்முடைய சமுதாயத்தினர்களுக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.